அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்வில் புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே உங்களது முயற்சியின் பால் எப்பேற்பட்ட வெற்றி வாய்ப்பையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. மற்றவர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கிறதே, நம்மளுடைய வாழ்வில் ஏன் அவை கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்படுகிறவர்களுக்கு நிச்சயமாக இந்த கதை மூலமாக நீங்கள் நினைக்கக்கூடிய மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு போட்டியானது அறிவிக்கப்படுகிறது. யாருக்கு என்றால் வன விலங்குகளுக்கும் காட்டில் வசிக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் ஒரு போட்டி அறிவிக்கப்படுகிறது. அது என்ன போட்டி என்றால், அந்த காட்டில் இருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான மலையின் உச்சிக்கு வருகிறவர்களுக்கு மிக பெரிய அளவில் பரிசு பொருட்கள் வழங்கப்படும் என்பதுதான் அந்த போட்டி. இந்த போட்டி அறிவித்த உடனே அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக பறவை இனங்கள், மயில், பறவை, கொக்கு, புறா என பல பறவைகள் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகின்றன. அது மட்டுமல்லாது வன விலங்குகள் என்று சொல்லக்கூடிய சிங்கம், புலி, சிறுத்தை, யானை போன்ற விலங்குகளும் வனத்தில் வாழக்கூடிய மான் போன்ற விலங்குகளும் அங்கு வருகின்றன. அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கு விரைவாக அவற்றிடம் ஓடும் ஆற்றல் இருக்கிறது, அதனால் வெற்றி பெறுவோம் என்று அந்த போட்டியில் பங்கு பெறுகின்றன. அதே வேளையில் ஊர்ந்து செல்லக்கூடிய பாம்பு உள்ளிட்ட சில உயிரினங்களும் வருகின்றன. அதிலும் குறிப்பாக நத்தை, ஆமை மற்றும் எறும்பு போன்ற உயிரினங்கள் வரும்போது அந்த அவற்றை பார்த்து மற்ற விலங்குகளும் பறவைகளும் இந்த போட்டியில் நீங்கள் பங்கு பெறப் போகிறீர்களா, நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியாது என்று அவை அனைத்தையும் அவற்றினுடைய தன்னம்பிக்கையை உடைக்கும்படி பேசுகின்றன. ஆனால் அதை அனைத்தையும் பொருள்படுத்தாமல் எறும்பு, நத்தை, ஆமை போன்ற உயிரினங்கள் அந்த போட்டியில் பங்கு பெறுவதில் ஆர்வம் செலுத்துகின்றன. இப்படி ஆர்வம் செலுத்துவதோடு மட்டுமல்லாது போட்டி துவங்கும் நேரம் வந்துவிட்டது. போட்டியும் துவங்குவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு போட்டி துவங்குகிறது. துவங்கிய சில மணி நேரங்களிலேயே அந்த பறவைகள் வானுயர எழுந்து பறக்க ஆரம்பித்து மிக விரைவாக அந்த மலையின் உச்சியை சென்று அடைந்து அவற்றிற்கான பரிசை பெற்று மகிழ்ந்து செல்கின்றன. இதைத் தொடர்ந்து மிக வேகமாகவும் விரைவாகவும் ஓடக்கூடிய சிங்கம், புலி, மான் போன்ற உயிரினங்களும் அதை தொடர்ந்து மலையின் உச்சியை அடைந்து பரிசை பெற்று செல்கின்றன. அதற்கு பிறகு சில உயிரினங்கள் அந்த மலையை அடைந்து வெற்றி பெற்று பரிசுகளை பெற்று அங்கிருந்து செல்கின்றன. ஆனால் எறும்பு, நத்தை போன்ற உயிரினங்கள் மணி ஆறு ஏழு மணி நேரம் கடந்தும் இந்த போட்டி தூரத்தில் பத்து சதவீதத்தை கூட எட்டாமல் திணறி வருகின்றன. ஒரு நாள் நிறைவடைந்து விடுகிறது. அந்த போட்டியின் தூரத்தில் பாதி தூரத்தை மட்டுமே எறும்பு, நத்தை போன்ற உயிரினங்கள் கடக்கின்றன. முதல் நாள் முடிவில் மற்ற உயிரினங்கள், விலங்குகள், பறவைகள் என அனைத்தும் அவற்றை பார்த்து உங்களால் இந்த போட்டியில் வெற்றி பெற முடியாது, இங்கிருந்து விழுந்தால் என்ன ஆகும், இந்த போட்டியை கைவிட்டு வீடு திரும்புங்கள் என்று எச்சரிக்கின்றன. ஆனால் அதை பொருள்படுத்தாமல் அந்த இலக்கை நோக்கி பயணிக்கின்றன. இரண்டு நாட்கள் ஆகிறது, முக்கால் வாசி தூரம் கடக்கின்றன. உங்களால் வெற்றி பெறவே முடியாது, மேலே செல்லும் போது மிகுந்த அழுத்தத்தால் கீழே விழுந்து விடுவீர்கள் என்று பறவைகள் எச்சரிக்கின்றன. ஆனால் அதையும் பொருள்படுத்தாமல் நாம் மூன்றாம் நாள் முயன்று அந்த இலக்கை அடைந்து வெற்றி பெறுகின்றன. எறும்பு, நத்தை மற்றும் ஆமை போன்ற மிக விரைவாக வரக்கூடிய உயிரினங்கள். இதை பார்த்து மற்ற உயிரினங்கள் எப்படியோ ஒரு வழியாக இந்த இலக்கை அடைந்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு செல்கின்றன.
ஆனால் இந்த அலக் இலக்கை அடைந்தவுடன் ஆமை, நத்தை, எறும்பு போன்ற உயிரினங்கள் மிக பெரிய அளவில் மகிழ்ச்சி கொள்கின்றன. அதன் வெற்றி வாய்ப்பை ஆனந்தமாக கழிக்கின்றன. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் அனைவருக்கும் இந்த வெற்றி என்பது எளிதில் கிடைக்காது. அதிர்ஷ்டம் புதையல் என்பது எளிதில் கிடைக்காது. ஏனென்றால் இதில் பல வகையான விலங்குகள் எப்படி வெற்றி பெற்றதோ அதுபோன்று சிலருக்கு பறவைகள் எப்படி மிக விரைவில் வெற்றி பெற்றதோ அதுபோன்று புதையல் அதிர்ஷ்டயோகம் என்று சொல்லக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். அதை தொடர்ந்து குறிப்பிட்ட நேரத்தில் சிலருக்கு இந்த சிங்கம், புலி போன்ற வகையில் எப்படி வெற்றி பெற்றதோ அதுபோன்று வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிலருக்கு சில நேரம் காலதாமதம் ஆகலாம். ஆனால் காலதாமதம் ஆகினாலும் உங்களுடைய முயற்சியின்பால் அந்த ஆமை, எறும்பு, நத்தை எப்படி வெற்றி பெற்றதோ அதே போன்று உறுதியாகவே உங்களுக்கு வெற்றியும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தில் அனைவருக்குமே உறுதியாக அனைத்தும் கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சிலருக்கு விரைவாகவும் சிலருக்கு சற்று காலதாமதமும் ஆகலாம். அதை புரிந்து கொண்டு திட்டமிட்டு செயல்பட்டாலே மிக சிறப்பான வளர்ச்சியை நம்மளுடைய வாழ்வில் அனைவருக்கும் வெற்றி கிடைப்பதோடு புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்ட யோகம் உருவாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். இதை உணர்ந்து செயல்படுங்கள். மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளை கூட எளிதில் உருவாக்கி உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு அனைவருக்குமே உறுதியாக கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே உங்களுடைய தொடர் முயற்சியை செயல்படுத்துங்க. எந்த ஒரு காரியத்தை நீங்கள் வெற்றி பெற முயற்சி செய்தாலும் அந்த தொடர் முயற்சி உங்களுக்கு மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.